அப்படி தன்னே நாதினம் நானே நன்னா, தானே நாதினம் நானே நன்னா.
அப்படி தன்னம் நானேனும் தானே நன்னா, தானேனும் நானேனும் தானே நன்னா.
ஆயே முந்திவி முந்திவி நாயகரே, முருகா சரஸ்வதியே உன்கிருபை.
அப்படி தன்னே நானேனும் நானே நன்னா, தானேனும் நானேனும் தானே நன்னா.
அப்படி முந்திவி முந்திவி நாயகர்
நானேனும் நானே நன்னா.
அப்படி நாவில் சாரஸ்வதிய வந்திடம்மா தாயே, நன்றாய் பூமி காக்க வேணும் அம்மா.
அடி தன்னே நாதேனும் தன்னே நாதேனும் தன்னே நாதேனும் தன்னா.
தாயே ஆதி நாராயணா வந்துதாவோ.
ஏய், நாளைக்கு
அடிகளோட கழு ஊரசிடாமல் உங்க கரடி மண்ணும் சீதறிடாமல்.
சின்ன பையன் இருக்கான்ல, அம்மாவுக்கும் சண்டை, அவனுக்கும் சண்டை, தங்கச்சிக்கும் சண்டை, என்னடா
அப்படி தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னே நாதினம் தன்னானே.
அதே குடும்பம்.
அடி மேலோட மேலு ஊரசிடாமல் நல்ல எரும தண்ணி சீதறிடாமல்.
வந்துட்டான்டா வள்ளியப்ப. எங்கடா? அங்கே வர்றா.
எங்கள் தல்லாகுளத்திலே வாழும் எங்கள் சாமி கருப்பையா வந்துதாவு.
லைட்டு கட்டு. இதுலதான் பார்த்தேன். இல்ல, பக்கமா பார்த்தா மாட்டேங்கிறா.
அடி ஆளுக்கு மரம் தள்ளி நில்லு.
ஏய், அடக்கப்புறம் தோக்கடிக்க முடியுமா?
எங்கள் அடைக்கலம் காத்திட்ட ஐயனாரே சாமி அடியனை கண் பார்க்க வேணும் அம்மா.
இந்தாரா, இந்த வருது. நொறுக்கி போட்டான்டா.
அடி ஆடி குதித்து விளையாடுவோம் நல்ல ஆகாரம் கொள்ளாதே பூமாதேவி.
அடே வேண்டாம். வந்துட்டான்டா வள்ளியப்ப.
அப்படிப்பட்ட தரத்திலே உங்கிருபை தாய்.
ஆமா,
அன்பிலந்து
அடி எல்லா நல்ல எடுத்து வைத்தார்.
நான் 5 சட்டை எனக்கு கொடுக்க மாட்டேன்.
அப்படி மூத்தத்தார் சப்பானித்தார்.
இந்த பிள்ளை வந்தானே இந்த பிள்ளை அரைச்சிட்டாங்க ஊருக்கு.
அடி குஞ்சருக்கும் நாயருக்கும்
அப்படி தன்னானே நானே நன்னா.
ஓட்டு வந்தால
அடி தொழுநூறு அள்ளி வைத்தார்.
கட்டிக்க
அப்படி தன்னானே நானே நன்னா.
கட்டிக்க இந்த வருது, அதுதான் வருது.
அடி கொட்டுங்கள் மேளங்களை.
ஏத்தா ஊரனு பாத்தீங்களா?
அப்படி கொட்டுங்கள் மேளங்களை.
கரும்பு
அடி கொடை நல்ல திருப்பூட்ட.
எட்டு வாழ யூடியூப் தான் எனக்கு புண்டை அதான் ஃபுல் டிஸ்பிளே யாரா இருக்கு.
அப்படி கோதை நல்ல திருப்பூத்த.
அடி கொட்டுங்கள் மேளங்களை.
சொன்னி பாட்டில் போய் போட்டாலா போட்டா தூக்கி இந்த என்ன
அப்படி தன்னானே நானே நன்னா.
அடி கொடை நல்ல திருப்பூட்ட.
யூடியூப்ல ஒளிஞ்சி என்ன கஞ்சி பாரு ஃபுல் டிஸ்பிளே.
அப்படி தன்னானே
நானே நன்னா.
அப்படி கல்யாணம் என்று சொல்லி
அடி வாழை நல்ல மரம்பிழந்து
அப்படி கடலேறி பாக்கு வைத்தார்.
நானே நானே நன்னா.
அப்படி தெச்சித்து மமனுக்கு.
அப்படி வாழை நல்ல மரபிலிருந்து.
அப்படி சின்ன நல்ல மடிகோடி.
அப்படி வளவங்கும் செப்படித்தார்.
அப்படி வன்னி நல்ல மரம்பிலந்து.
அப்படி தென்னை நல்ல மரபிலிருந்து.
அப்படி தென்னை நல்ல.